Praise the Lord. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. ஆமீன். நீங்கள் ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு தடங்களோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பண கஷ்டத்தோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த காரியம் முடியும் போது கண்டிப்பாக நன்மையாக தான் முடியும். மேலும் வேதம் சொல்கிறது, ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆமீன். இந்த வார்த்தையின்படி இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்ககிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். இதை நான் எப்படி செஞ்சு முடிக்க போகிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட இந்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். நிறைய காரியங்களை குறித்து நீங்கள் யோசிச்சிட்டே இருக்கலாம். அதை எல்லாத்தையுமே ஆண்டவர் கையில் கொடுத்துடுங்க. அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எந்த விஷயத்தை நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயத்தை நான் கரெக்டாக செஞ்சு முடிப்பேனா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, அந்த விஷயத்தில் அவர் உங்களுக்கு நன்மையை மாத்திரம்தான் முடிவாக கட்டளையிடுவார். ஆமீன். அதனால் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம் அற்பமாக இருந்தாலும் அதனோட முடிவு நிச்சயமாக நன்மையாக தான் இருக்கும். விசுவாசிங்க. இன்னைக்கு கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கையிடுங்க. நிச்சயமாக நன்மையை சுதந்திரிப்பீங்க. ஆமீன். God bless you.